தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க பீஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு சேவையாற்றி வந்தாலும் இப்போ வந்து புதுசா ஒரு வாகனத்தை வந்து நம்ம அறிமுகப்படுத்தி 3 வருஷம் ஆச்சு. பல்வேறு மக்களுக்கு அதோடைய பயன்பாடு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். சிலர் அதை பயன்படுத்தி இருப்பாங்க. அதனால நம்மள்ட்ட என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்க தெரியும். ஒரு சில பேருக்கு தெரியாம இருக்கும். தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்கேன். நம்மள்ட்ட வந்து Mobile ICU வண்டி இருக்கு. அந்த Mobile ICU வண்டியில வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஐசியூல என்னென்ன வசதிகள் இருக்குமோ, என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ, என்னென்ன மிஷின் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்களோ அந்த எல்லா மொத்த விஷயத்தையும் இந்த ஆம்புலன்ஸுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்குள்ள வந்து பல்வேறு வசதிகள் இருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டல் ஐசியூல இயங்கக்கூடிய அத்தனை வசதிகளையுமே நம்ம இதுல கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட பயன்பாடு என்ன அப்படின்னா, டெம்போ டிராவலர் போட பெரிய பெரிய வாகனங்கள் செல்ல முடியாத தெருக்கள்ல எந்த ஒரு சிக்கலும் இல்லாம ஒரு பேஷண்ட்டை வந்து வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு போய் இறக்கி விடுறதுக்கான வசதிகள் இதுல வந்து இருக்கு. பேஷண்ட் வந்து ஒரு சிட்டிக்குள்ள பெரும்பாலான பகுதிகள், அதாவது மார்க்கெட்டு, டவுன் மாதிரி ரொம்ப குறுகலான சாலைகள்ல செல்ல முடியாத அளவுக்கு, ஒரு சில தெருக்கள்ல போக முடியாத அளவுக்கு இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கொண்டு போய் வீட்டு வாசல்லையே ஒரு ICU பேஷண்ட்டை கொண்டு போய் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு உண்டான எல்லா வசதிகளையுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். பலருமே இதை யோசிக்காத விஷயம், பெரிய பெரிய ஆம்புலன்ஸ் வந்து தெரு முனையில வண்டியை நிறுத்திட்டு அங்கிருந்து ஒரு 300 மீட்டரோ 200 மீட்டரோ ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அந்த பேஷண்ட்டை ஆம்பேக்கு போட்டு தள்ளிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ரோட்ல அப்படி கடகடன்னு தள்ளிட்டு வர முடியாது. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து வீட்டு வாசல் வரைக்குமே வந்து எந்த இடர்பாடும் இல்லாம அந்த பேஷண்ட்டை ஈஸியா கொண்டு போறதுக்கு உண்டாக வசதிகள் இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக சின்ன ஆம்புலன்ஸ் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ஏழை நடுத்தர மக்கள் பயனடையணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு மினி ஆம்புலன்ஸ் வந்து இது செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த மினி ஆம்புலன்ஸ்னா அதாவது வெண்டிலேட்டர் சப்போர்ட்டோட இதுல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ventilator, monitor, suction, syringe pump, infusion pump, அப்புறம் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் 4 சிலிண்டர் இருக்கும். இது போக எங்களோட டெக்னீஷியனை வந்து அந்த பேஷண்ட்டை செக் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கூட்டு வர்றதுக்கு உண்டான அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் நம்ம வந்து அவைலபிளாக வச்சுருக்கோம். இது போக வண்டியில் வந்து ஏசி வசதிகள் இருக்கும். ஹைஜீனிக்காக நீங்கள் என்னென்ன வசதிகள் கேட்கீங்களோ அதுலேயே எல்லாமே அந்த அவசரத்துக்கு தேவையான அத்தனை கிட்டு, மெடிசனு எல்லா வசதிகளையுமே உள்ளடக்கி இந்த வண்டியில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பெரிய வண்டிகள்லாம் பிடிக்க முடியாத ஒரு சில மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதிக வாடகை கொடுத்து செல்ல முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன வண்டியை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் அந்த வண்டியை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது இப்போ பலருக்கும் தெரியும், தெரியாட்டியும் தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வந்திருக்கோம். ஆனால் இது வந்து நாங்கள் வந்து 3 வருஷமா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த வெண்டிலேட்டர் வண்டி வந்து Mobile ICU வண்டியை வந்து நம்ம இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தலை. இது வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட ஒரு பேராதரவை பெற்றிருக்கு. அதை சொல்றதுக்காக தான் நான் சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு நான் சொல்கிறத விட இதில் வந்து எங்களோட டெக்னீஷியன் வந்து ஒவ்வொரு மிஷினும் எந்தெந்த மாதிரி பயன்படுது, அது மக்களுக்கு எந்தெந்த வகையில் உதவுது, இது எது எதுக்கு இந்த மிஷின் பயன்படுத்துவாங்க, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குங்கிறத விரிவாக விளக்கமாக பேசுவாங்க. நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இது தெரியாத மக்களுக்கும் அது வந்து பயனடைகிற மாதிரி இருக்கும். நன்றி.
ஹாய், நான் உங்கள் பீஸ் ஆம்புலன்ஸ் ஸ்டாஃப் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பீஸ் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஐ செட்டப் என்னென்ன இருக்குது, அதனோட பயன்பாடுகள் என்ன, நம்ம பேஷண்ட்டுக்கு என்னென்ன கேர் கொடுக்குறோம், அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க மிஷினரி பற்றி பார்க்கலாம். ஐசியில் ஒரு பேஷண்ட்டுக்கு அதிகபட்சமாக பயன்படுத்துகிற மிஷின் வந்து உயிரை காப்பாற்ற அதிகபட்சம் பயன்படுத்துகிற மிஷின் வந்து வெண்டிலேட்டர். இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இந்த மிஷின் LT 950 machine மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து போர்ட்டபிள் மிஷின் தான். மேக்ஸிமம் ஆம்புலன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். என்னென்ன கேஸ் யூஸ் பண்ணுறோம்னா, எப்படின்னா மூச்சு திணறல் வந்து மூச்சு விட முடியாமல் சுயமாக சுவாசிக்க முடியாமல் அந்த மாதிரி கஷ்டப்படுற பேஷண்ட்டு வாயில் டியூப் போட்டிருப்பாங்க. இண்டிபேஷன் சொல்லுவோம் நாங்கள் அதை. இண்டிபேஷன் பேஷண்ட்டுக்கு இது அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது போக சில பேஷண்ட் ஒரு 1 மந்த்து இல்லை 15 நாள் மேலே இண்டிபேட் இருந்தால் அவங்களுக்கு வாயில் புண்ணாகும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரக்காஸ்டமின்னு சொல்லுவாங்க, தொண்டையில் டியூப் போடுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். சில பேஷண்ட்டுக்கு தொண்டையிலையும் டியூப் போட முடியாமல் கஷ்டப்படுற பேஷண்ட், சில பேஷண்ட் கஷ்டப்படுற பேஷண்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு மூக்கு வழியாக டியூப் போடுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கும் இது யூஸ் பண்ணலாம். நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது, ப்ரெஷர் கண்ட்ரோல் இருக்குது, SV mode இருக்குது, CLD mode இருக்குது, SIMV mode இருக்குது, அப்புறம் NIV mode இருக்குது. மேக்ஸிமம் உயிரை காப்பாற்றுற மேக்ஸிமம் மிஷின்னா இந்த வெண்டிலேட்டர் மிஷின் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது 5 லெவல் ப்ரெஷர் ஏர்வே மிஷின் பார்க்க போகிறோம். பைப்பா மிஷின் சொல்லுவோம் நாங்கள் இதை. இது எந்த மாதிரி பேஷண்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஸ்லீப்பிங் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு, ஸ்லீப்பிங்கில் மூச்சு திணறல் வரும், ஸ்லீப்பிங் அப்பார்ட்ஸ் சொல்லுவாங்க அதை. அப்புறம் ஒபிசிட்டி உள்ளவங்களுக்கு, ஒபிசிட்டினா ஆர் வெயிட்டாக இருப்பாங்கல்ல அவங்கள அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். மூச்சு திணறல் உள்ளவங்களுக்கு சிஓபிடின்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். இது அதிகமாக யூஸ் பண்ணுறோம்னா ஆம்புலன்ஸு, கிளினிக்கு இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து போர்ட்டபிள் மாதிரி தான் நம்மளுக்கு. இது வந்து ரெண்டு விதமாக பயன்படும். ஒன்று ஐபேப், இபேப் பண்ணாங்க. ஐபேப்னா உள் சுவாச காற்று முறைன்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. இபேப்னா வெளி சுவாச காற்று முறை. உள் சுவாச காற்று முறைனா நம்ம சுவாசிக்கிறோம்ல, அந்த காற்று வந்து அதிக அதிக ப்ரெஷரில் நம்ம உள்ள கொடுக்கும். இபேப்னா வெளியே சுவாசிக்கிற அந்த வெளியே கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறோம்ல, அது அந்த அளவு கம்மியாக இருக்கும். அதனால பேஷண்ட்டுக்கு மூச்சு கொஞ்சம் ஓரளவு கம்மியாக மேனேஜ் பண்ணுவாங்க. அது போக ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவும் அதிகரிக்கும். அவங்களாம் பேஷண்ட் சேஃபுல்லாக இருப்பாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுறோம் அந்த மிஷின். ஒரு ஐசி வண்டிக்கு வெண்டிலேட்டர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த மானிட்டரும் ரொம்ப முக்கியம். இது ஐசி வண்டி ஐசி பேஷண்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோன்னு இல்லை, நார்மலாக ஓட்டு பேஷண்ட்டுக்குமே அதிகமாக பயன்படும். இதில் என்னென்ன இருக்குன்னா ECG பார்க்கலாம், NIPனா ப்ரெஷரை பார்க்கலாம், SpO2ம்பாங்க, ஆக்சிஜன் லெவலில் பார்க்கலாம், ஹார்ட் ரேட்டு, பல்ஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அதை பார்க்கலாம். ரெஸ்பிரேட்னு சொல்லுவாங்க. ரெஸ்பிரேட்னா நம்ம இதயம் எத்தனை வாட்டி துடிக்கிறது அந்த மாதிரி பார்க்கலாம். டெம்பரேச்சர் பார்க்கலாம். இந்த பேஷண்ட்டை நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் டு ஒரு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்றோம்னா நம்ம இதுல வச்சு தான் மேக்ஸிமம் ஒரு பேஷண்ட்டுக்கு என்னென்ன ஆக்சிஜன் லெவல் எவ்வளவு கிடைக்குது, பிபி எவ்வளவு இருக்குது, ECG level எவ்வளவு இருக்குது, ஹார்ட் ரேட் எவ்வளவு இருக்குது, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நம்ம அதுக்குண்டான இதை பார்த்து தான் நம்ம அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிரிஞ்சு பம்ப். இது எதுக்கு வேலை செய்யுது, இதோட பயன்பாடுகள் என்னன்னா உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நம்ம பார்க்குற சிரிஞ்சு பம்ப் என்ன கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல். இதுல நம்ம என்ன செய்வோம்னா ஒரு 10-20 ml சிரிஞ்சில் ஒரு ஐசி பேஷண்டோ இல்லை ஒரு சீரியஸான கேஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் டு ஹாஸ்பிட்டல் மாத்துறோம் அப்படின்னா சில பேஷண்ட் ட்ரக்ஸ் கொடுப்பாங்க. ட்ரக்ஸ்னா இப்போ பிபி லோ ஆகுது, பல்ஸ் ரேட் லோ ஆகுது, இன்சுலின் லெவல் லோ ஆகுதுன்னா ஒரு இன்சுலின் ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. இன்ஜெக்ஷன்னா நம்ம வந்து 5 ml per hour, 2 ml per ஹவர்ஸ்னா நம்ம ஃப்ளூடெல்லாம் கொடுக்க முடியாது. நம்ம அதுக்கு இந்த மிஷினை பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இதுல என்னன்னா நார்கோட்டிக் ட்ரக்ஸ் சில பேஷண்ட் கொடுப்பாங்க தூங்க வைக்கிறதுக்கு. சில பேஷண்ட் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்றதுக்கு நார்மல் ட்ரக்ஸும் கொடுத்துருக்காங்க. இல்ல அந்த ட்ரக்ஸ் உண்டான பேர்கள் எல்லாமே இருக்கும். நம்ம அது பேஷண்ட்டுக்கு எவ்வளோ வெயிட், அவங்க ஹைட் என்ன அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த ட்ரக்ஸ் என்ன எவ்வளோ தேவையோ பேஷண்ட்டுக்கு அந்த அளவுக்கு கொடுத்துருவோம். அது ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 40 ட்ரக்ஸ் நார்கோட்டிக்ஸ் சொல்லுவாங்க. அதை டோபமைன்லேருந்து எல்லா ட்ரக்ஸுமே இருக்குது. அதை நம்ம டைட் பண்ணி அதை ஓகே கொடுத்தோம்னா அந்த பேஷண்ட் வெயிட் கிட்ட கொடுத்தோன்னே அதுக்கு என்ன தேவையோ எவ்வளோ தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக அதே கொடுத்துக்கிட்டு இருக்கும். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற மிஷின் வந்து சக்சன் மிஷின் சொல்லுவோம். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்னா சில பேஷண்ட் சளி தானா மூச்சு சளி துப்ப முடியாம இல்லை தொண்டையில நீர் கோத்துருக்கு இந்த மாதிரி அடைச்சிருந்தோம்னா இதை யூஸ் பண்ணுவோம். அது போக வென்டிலேட்டர் கேஸ்ல டியூப் போட்டிருப்பாங்க, அதுல வந்து சளி அடைக்கும், சளி நீரோ உமிழ் நீரோ இல்லை ரத்தம் கூட வரலாம். அதை அடைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதுல ரெகுலேட்டர் இதுல ப்ரெஷர் கண்ட்ரோலும் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்து அதை யூஸ் பண்ணி பேஷண்ட் யூஸ் பண்ணிக்கிடுவோம். அது போக நீண்ட நாள் ஒரு பேஷண்ட் வீட்டில் படுக்கையிலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்திரிச்சு எச்சு துப்ப முடியாது, எச்சு துப்புலே வராது, தொண்டையில நீர் கோத்த மாதிரி கோத்துட்டு இருக்கும். அவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இது வழியா நம்ம சக்சன் மிஷின் இந்த மிஷினை யூஸ் பண்ணி அவங்களுக்கு உள்ள உள்ள சளி நீர்லாம் வெளியே எடுத்துட்டோம்னா அவங்க மூச்சு விடுறதுக்கு ஈஸியா கொஞ்சம் ப்ரைவேட்டா இருக்கும். டியூப் போட்டிருக்காங்க, வெண்டிலேட்டர் கத்திட்டு போட்டிருக்காங்கன்னா அதுக்கு உண்டான டியூப் கத்திட்டு இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
இப்போ நம்ம மினி ஐசியூவில் வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது, ஒவ்வொரு மிஷினும் எந்த மாதிரியான பயன்படுது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி உருவாக்கப்பட்ட நோக்கம் ரெண்டாவது நான் சொல்கிறேன். இது வந்து சின்ன குறுகலான சாலைகள்லையும் சந்துக்கள்லையும் ஏதாவது வாகனம் பெரிய வாகனங்கள் செல்ல முடியாத இடங்கள்ல ஒரு ICU setup உள்ள வண்டி தெருக்குள்ள நுழைஞ்சு போய் உயிரை காப்பாத்துறதுக்கு உண்டான ஒரு அத்தியாவசிய பொருளா இருக்குதுங்கிறதுனால உங்களுக்கு இவ்வளவு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். இதை விட இப்போ தென் தமிழகத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம ஒரு அப்டேட்டை கொண்டு வர போறோம். அடுத்த மாசம் நெக்ஸ்ட் மந்த்ல மக்கள் வந்து தொடர்ந்து நம்மள்ட்ட கேட்டுட்டு இருந்த, அதாவது பீடியாட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தைகளுக்கு தேவையான அந்த ஒரு எமர்ஜென்சிக்கு உயிர் காக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதை அடுத்த மாசத்துல என்னன்னு நீங்க பொறுத்திருந்து பாருங்க. நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்குனாலும் எந்த வகையிலையும் ஒரு அவசரத்துக்கு உதவலாம். இப்போ உங்களுக்கே தெரியும் ஆம்புலன்ஸுங்கிறது வந்து ஆம்புலன்ஸ்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியும். இதுல ஆம்புலன்ஸ்னா வெறுமனே ஆம்பேக் மட்டும்தான் ICU வண்டியில இருக்கும்னு நீங்க நினைக்க வேண்டாம். நம்மள்ட்ட எல்லா வகையான செட்டப்பும் இருக்கு. எமர்ஜென்சிக்கு தேவையான அந்த டாக்டர்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், அது போக என்னென்ன இன்ஜெக்ஷன் போடணும் அப்படிங்கிறத வந்து நம்ம டாக்டருடைய கைடன்ஸில் வந்து நம்ம செய்யக்கூடிய எல்லா ஒரு எமர்ஜென்சிக்கு தேவையான அந்த ட்ரக்ஸு மெடிசன்ஸு நம்ம எல்லாமே இருக்குது. டாக்டர்ஸும் நம்மளுக்கு கூட வரணும்னா வருவாங்க. இது பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அப்டேட்டை என்ன இருக்குன்னு பொறுத்து இருந்து பாருங்க. நன்றி.